இவருக்கு ஏற்கனவே ஸ்ருதின்னு சொல்லிட்டு ஒரு மனைவி, ரெண்டு பசங்க இருக்காங்க. சொந்த அத்தை மக, காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறார். இன்றைக்கி பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய இடத்துக்கு வந்த உடனே காசை கையில் வச்சுக்கிட்டு பச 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 பசன்னு அரிக்க ஆரம்பிச்சு ஏதாவது ஒன்று பண்ணணுமே. அப்போ தான் இந்த ஜாய் கிறிஸ்டிலா என்ன பண்ணியிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் காஸ்டியூமராக போனதை கை வச்சிட்டான். அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே பெட்ரிக்குன்னு ஒரு புருஷன் இருக்கான். அது விவாகரத்தாயிருச்சு. எப்படி இருக்கு கூத்து? இவன் இருக்கானே இந்த ரங்கராஜுங்கிறவன், எந்தெந்த பொண்ணெல்லாம் தாலி எடுத்துக்கிட்டு வந்துச்சோ அந்த பொண்ணை கை வைக்கிறது. இப்போ இவனுக்கு இதே பொழப்பா இருந்திருப்பானா? இல்லை, வருமானத்திற்கு ஒரு பொழப்பு, வாழ்க்கைக்கு ஒரு பொழப்பு. காசு என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த நடிகை பயல்களுக்கு பூரா காசு கோடி கோடியா கொடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம தாண்டவம் மாறுறானுங்க. இந்த பொண்ணு மாசமா இருக்கே, இது மாசமா இல்லைன்னா போராடி வெட்டி விட்டு இல்லை அதை கண்டிச்சு விட்டு கூட்டிட்டு வந்திருப்பாங்க, காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க, ஏதோ ஒன்று நடந்திருக்கு. இப்போ அது ஆறு மாதம் கர்ப்பிணின்னா அதை என்ன பண்ணுறதுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. கர்ப்பமாயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த பொண்ணு இப்போ இவனை மடக்கிடுச்சு. ஒழுங்கு மரியாதை தாலி கட்டி இல்லைன்னா வேற மாதிரி பண்ணிடுவேன்னு மிரட்டி விட்டு.
நேயர்களே வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சமூக செயற்பாட்டாளர் திரு முகில் வீரப்பன் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், குக் வித் கோமாளி அப்படிங்கிற ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய நிகழ்ச்சியில பிரபல சமையல் கலைஞரா இருக்கிறவர், அதே சமயம் மெகந்தி சர்க்கஸ் அப்படிங்கிற படத்தினுடைய கதாநாயகனாக நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமானவர். இந்த madhampattyrangaraj அப்படிங்கிறவர் வந்து தன்னுடைய மனைவியை விட்டு இரண்டாவது திருமணம் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறது இருக்குது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த பிற்போக்குவாதிகளெல்லாம் நம்மை போன்ற முற்போக்குவாதிகள்லாம் பேசி அவனை ஒரு உயர்ந்த பீடத்தில் கொண்டே வைக்கணுமாங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே இருக்குது. மாதம்பட்டி சிவகுமார்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? மரியாதைக்குரிய இன்றைக்கு சுயமரியாதை தலைவராக நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மாபெரும் புரட்சி தமிழர் சத்யராஜனுடைய நெருங்கிய உறவினர். ஒரு திரைப்படங்களில் ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளர். இந்த ஊருக்கு ஒரு பேர் இருந்தது, மாதம்பட்டி சிவகுமார்னா. இன்றைக்கி அதே ஊர்லேருந்து ஒருத்தர் கிளம்பியிருக்கிறாரு, மாதம்பட்டி ரங்கராஜன். சமையல் கலை நிபுணர் என்று சொல்லுகிறார்கள். சமையல் கலை நிபுணர்னால் பொதுவாகவே கொங்கு மண்டலத்தில் அந்த சுவை கொடுக்கக்கூடிய ஒரு சமையலை உருவாக்கக்கூடிய ஒரு நபர். குறிப்பாக சென்னை பெருநகரங்கள் மிகப்பெரிய பண்ணை முதலாளிகள், மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், திரைப்பட தயாரிப்பாளர்கள், திரைப்பட நடிகர்கள், நடிகைகள் என்று இவர்கள் இல்லங்களில் நடைபெறுகிற மிக பிரமாண்டமான விருந்தளிப்பு விழா ஒன்று எதுவாவது வறுமையானால் அதுக்கு இந்த மாதம்பட்டி ரங்கராசைத்தான் அழைப்பார்கள். எங்கள் ஊரில் செட்டிநாட்டில் வந்து நாங்கள் செட்டிநாட்டுக்காரங்க, எங்கள் சமையலுக்கு ஈடு எதுவும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படி இல்லை நாங்கள் பயங்கரமாக பண்ணுவோம்னு சொன்னால் அவன் பிறத்த பித்தலாட்டம் ஏதோ பண்ணுறான்னு அர்த்தம். எங்கள் பகுதியில் செட்டிநாடு சமையலுக்கு மிகப்பெரிய வல்லுநர்களாக இன்றைக்கும் விளங்கக்கூடிய வில்லேஜ் குக்கிங் சேனல் தெரியுமில்ல உங்களுக்கு, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ கேள்விப்பட்டிருக்கோம்.
அவங்க யார்? குறிப்பாக சொல்லப்போனால் என்னுடைய தூரத்து உறவினர்கள், செட்டிநாட்டு சமையலில் கைதேர்ந்தவர்கள், மரியாதைக்குரிய இந்தியாவின் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தியே அவர்களிடத்திலே வந்து சாப்பிட்டு விட்டு இது போன்ற உணவை நான் எடுத்துக்கொண்டதில்லை என் வாழ்வின்னு சொல்லிட்டு போன அந்த சமையல் கலைஞர் கலைஞர்கள் நான் பிறந்த மண்ணில் தான் பிறந்திருக்காங்க. அந்த மாதிரி கொங்கு மண்டலத்தில் இவர் வந்து ஒரு சமையல் கலைஞர். இவருக்கு ஏற்கனவே ஸ்ருதின்னு சொல்லிட்டு ஒரு மனைவி, ரெண்டு பசங்க இருக்காங்க. சொந்த அத்தை மக, காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறார். எங்கள் ஊரில் செட்டிநாட்டு சமையல்காரங்கெல்லாம் எப்படி போவாங்க தெரியுமா உங்களுக்கு? துடிப்பியை பொம்பளையாருக்கு இப்படி தூக்கி தோளில் வச்சுக்கிட்டு,
துடுப்பினா?
சோறு குன்ற துடிப்பி இருக்குல்ல, அதை வந்து பொம்பளையாளுக்கு அப்படி தூக்கி தோளில் வச்சுக்கிட்டு தலையில் ஒரு துண்டு கட்டிக்கிட்டு அவங்களுடைய அந்த நடை உடையெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுவே காட்டி கொடுங்க, ஓ சமையலுக்கு போகிறாங்கப்பா அப்படின்னு.
ஆ.
அந்த Chef கேப்டன் எப்படி தெரியுமா போவார்? சோறுகின்ற பெரிய துடிப்பு இருக்குல்ல, அரிகரணின்னு சொல்லுவோம், அதை தூக்கி அப்படி வச்சுக்கிட்டு பஸ்ஸில் ஏறி போவாங்க கூட்டம் கூட்டமாக. ஆனால் இந்த கொங்கு நாட்டு Chef எப்படி போகிறார் தெரியுமா? இன்னோவா கிறிஸ்டா காரில், இன்னோவா காரில், பிஎம்டபிள்யூடி காரில் தான் போவாராம். எப்பட்றா இது அப்படின்னா பல்க்கு பல்காக ஆர்டர், கோடிக்கணக்கில். இப்போ ரெண்டு கோடி ரூபா ஒரு ஆர்டர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க என்ன பண்ணுறதுன்னா, ஓகே ரெண்டு கோடி ஒட்டு மொத்தமாக ஒப்படைச்சிருவாங்க. எத்தனை பேர் கலந்துக்கிறாங்க? இருபதாயிரம் பேர். ஓகே, இருபதாயிரம் பேர் வந்திருப்பாங்க. கணக்கு எழுதுறது இருபத்தஞ்சாயிரம் பேர் எழுதுவான், முப்பதாயிரம் பேர் எழுதுவான். ஆயிரம் தண்ணி பாட்டில் ஆறு ரூபா, என்னாச்சு? வாழை இலை ஒரு ஒரு ஆயிரம் வாழை இலை நாலு ரூபா, என்னாச்சு? இதெல்லாம் தெரியாத கமிஷன், சரக்கு சாமானில் கமிஷன் எல்லாம் அந்த அது அந்த ஒட்டுமொத்த அந்த டிசைன் பண்ணுவாங்களே அரங்கங்கள் டிசைன், அதுக்கெல்லாம் இவங்க தான் ஏற்பாடு. ஒட்டுமொத்தம் அப்படி இப்படிமா அதில் ஒரு முப்பது லட்சம் கொள்ள அடிச்சிருவான். ஒரு ஒரு நிகழ்ச்சியில் முப்பது லட்ச ரூபா கொள்ள. சரி, அது ஒரு இடத்துல மட்டும் நடக்காது, பத்து இடத்துல ஆர்டர் எடுத்திருப்பான் ஒரே நாளையில். பத்து இடத்துல ஆர்டர் எடுத்திருந்தா பத்து முப்பது மூணு கோடி ரூபா ஒரே நாளையில் சம்பாத்தியம். எப்படி இருக்குது? சம்பளம் இல்லாமல் நான் சொல்கிறேன், சம்பளம் வேற, இது கிம்பளத்தை தான் பேசிகிட்டு இருக்கிறேன் இவ்வளோ நேரம். அப்போ Madhampatty Rangaraj பணம் ஏன் இருக்காது? ஏன் இன்னோவா கிறிஸ்டா காரில் போய் இறங்க மாட்டார்? இன்னொன்று என்னென்னா, நீங்கள் சொன்னீங்களே குக் வித்து கோமாளியா, இந்த ஒரு தனியார் தொலைக்காட்சியில், அது ஒரு தொலைக்காட்சி, அது வந்து என்ன பண்ணுறது, அதை தான் பார்க்குது மக்கள். அது தெரிஞ்ச முகம்னொன்னே இவன் போய் அந்த கல்யாணக்கரை வீட்டில் அந்த மற்ற நிகழ்ச்சி நடக்கிற இடத்துல போய் இறங்கும் போது அங்கே ஒரு கூட்டம் குடிக்குது.
ஒரு மாஸ் கிரேட். அவர் வந்து நம்ம வீட்டில் சமைக்கிறார் இன்றைக்கி, நம்ம ஃபங்க்ஷனில் அவங்க அந்த டீம் தான் சமைக்குது. அது ஒரு பேருக்காக. அது தின்னு பார்த்தா தான் தெரியும் நல்லாவே இருக்காருன்னு ரெண்டு மூணு நிகழ்ச்சியில் காரி துப்பிட்டு போனாங்களாம், கேள்விப்பட்டேன். இப்போ இவர் வந்து ரெண்டு மகன்கள் ஒரு மனைவி, அதுங்க சொந்த அத்தை மகளையே காதலிச்சு கல்யாணம் பண்ணக்கூடிய அளவில் வாழ்ந்தவர். இன்றைக்கி பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய இடத்துக்கு வந்த உடனே காசை கையில் வச்சுக்கிட்டு பச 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 பசன்னு அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பச பச என்ன பண்ணி தொலைக்கிறது, இப்போ ஏதாவது ஒன்று பண்ணணுமே. அப்போ தான் ஒரு காஸ்டியூம் டிசைனர், அந்த பொண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒன்றும் அறிமுகமாகுது, ஜாய் கிறிஸ்டில்லா. ஜாய்னா ஆம்பளை பேரா பொம்பளை பேரா?
அது ஒரு கிறிஸ்தவர்களுடைய வைக்கிற ஒரு பேரு.
ஓகே பேர். இதில் நிறைய பேருக்கு சந்தேகம் வரும்ல. அம்மா பேரை பின்னாடி சேர்த்துக்குச்சு கிறிஸ்டில்லான்னு. அந்த பொண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பழகிருக்கிறாங்க. எப்படி பழகிருக்கிறாங்க? அவருக்கு காஸ்டியூம் டிசைனராக போயிருக்கு. ஒரு சமையல் கலைஞருக்கு காஸ்டியூம் டிசைனர் தேவைப்படுது பாருங்க. இவர் சாதாரண ஆள் இல்லை. விஜய், சிவகார்த்திகேயன், ஆர்யா, அதர்வா, சி வி பிரகாஷ், ராகுலு, நடிகர் விஷ்ணு, சூர்யா, இவ்வளோ பெரிய ஆளுமை நடிகர்களோட நெருங்கிய தொடர்பில் இருக்கான். அப்போ இவனுக்கு ஏன் காசு வராது? சரி, இந்த ஜாய் கிறிஸ்டிலா என்ன பண்ணியிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் காஸ்டியூமராக போனதை கை வச்சிட்டான். ஜாய் கிறிஸ்டிலா இடுப்பை நெளிச்சு வளைச்சி கிளச்சி முடிஞ்சிச்சு. இப்போ என்னடான்னா ஆறு மாத கர்ப்பிணி ஜாய் கிறிஸ்டிலா மாதம்பட்டி ரங்கராசுக்கு பொண்டாட்டி. செலிப்ரிட்டிஸ், பெரிய பெரிய செலிப்ரிட்டிஸில் ரெண்டு பேரும் போய் கலந்துக்கிறது. இந்த பொண்ணு யாரானா முதல்ல சேனலில் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செஞ்ச பொண்ணு. அப்புறம் காஸ்டியூம் டிசைனராக மாறுது. அங்கேருந்து காதல் டிசைனராக மாறி எப்படி இருக்குது? இப்போ பெசநகரில் இதுக்கு ஒரு சொந்தமான கடை இருக்குது, அழகு கலை அழகு கலை நிபுணர் ஷாப்பிங். அது தமிழில் எனக்கு தெரிஞ்சது, அது இங்கிலீஷில் நீங்கள் என்னமோ மொழிபெயர்த்துக்குங்க. அழகு கலை நிபுணர். அப்பா பேர் சான்சன். அந்த பொண்ணுக்கு சான்சன் பேர் வச்சா, ஜாய் சான்சன் பேர் வச்சா என்னவா இருக்கும்? இது ஆம்பளை வேற பொம்பளை வேறு, அப்பவும் ஒரு சந்தேகம் வரும். சான்சனை தூக்கிட்டு தான் பிரிஸ்டிலான்னு பேர் வச்சுக்கணும். இப்போ அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே பெட்ரிக்குன்னு ஒரு புருஷன் இருக்கான். அது விவாகரத்தாயிருச்சு. எப்படி இருக்கு கூத்து? இவன் இருக்கானே இந்த ரங்கராஜுங்கிறவன், எந்தெந்த பொண்ணெல்லாம் தாலி எடுத்துக்கிட்டு வந்துச்சோ அந்த பொண்ணை கை வைக்கிறது. ஏற்கனவே நாலஞ்சு பொண்ணை கை வச்சதாக ஆ அப்படி நம்ம பார்க்கல.
அவங்களோட டேட்டிங் போறதாவும் சொல்றாங்க.
இன்றைக்கி எல்லா சமூக ஊடகங்கள்லேயும் அது பரவிக்கிட்டே வருது. இப்போ இவனுக்கு இதே பொழப்பாக இருந்திருப்பானா? இல்லை. வருமானத்திற்கு ஒரு பொழப்பு, வாழ்க்கைக்கு ஒரு பொழப்பு. காசு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த நடிகை பயல்களுக்கு பூரா காசு கோடி கோடியாக கொடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தாண்டவம் மாறுறானுங்க நிறைய நடிகர்கள். அதிலே கௌரவமான நடிகர்கள் இருக்கிறார்கள். சம்பளம் வாங்கினா குடும்பத்தை பாதுகாக்கணும், அடுத்த தலைமுறைக்கு ஏதாவது வச்சுட்டு போகணும், பொது சேவை ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் பண்ணலாமேன்னு செய்யக்கூடிய நடிகர்களை நான் அவங்க காலில் விழுந்து வேணாலும் நான் வணங்குவேன். ஆனால் தனக்கு மட்டுமே வர வேண்டிய படம் தனக்கு மட்டும்தான் சொல்லி இல்லீகலாக வாங்கக்கூடிய சம்பளத்தையும் தனக்கே வச்சுக்கிட்டு என்னென்ன கூத்தடிக்கிறாங்கிற சினிமாவில் இருக்கிற நான் அனுபவித்து கொண்டிருக்கிறேன் என்பது பெருமை.
இப்போ இங்கே இந்த முதல் மனைவி இருக்கிறாங்க பாருங்க, ஜாய், அவங்க திமுகவினுடைய மாணவர் அணியில் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆகி ரெண்டு பிள்ளையை பெற்றுட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்போ இன்னொரு பொண்டாட்டியை அவர் பிடிச்சிட்டார்.
ரெண்டு பிள்ளைங்க இருக்கிற நேரத்துல இவர் இப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு.
ம்
அது எப்படி சட்டப்படி அது வந்து அது குற்றம் தானே அது?
கண்டிப்பாக குற்றம்தான். இதில் என்ன ஒரு செய்தின்னா, இப்போ முதல் மனைவி வந்து அவங்க வழக்கறிஞர், அவங்களுக்கு தெரியாத சட்டம் இருக்காது. அவங்க பார்த்துருப்பாங்க, சரி இன்னொருத்திட்ட படுத்த வேணத்துக்கு இனிமே நம்மளுக்குன்னு சொல்லி ஒதுங்கி போயிட்டான்னா பிரச்சனை இல்லை, அவன் வேண்டாம். ஆனால் அதில் இன்னொன்று இருக்குது, வாழ்வாதாரத்துக்கான விஷயங்களை அவங்க கேட்பாங்க. சம்பாதிக்கிற சொத்துல சம்பாதிச்ச சொத்துல பாதி கொடு, சம்பாதிக்கிறது இனிமேல் பாதியை கொடுத்துருன்றுவாங்க. அப்படி ஒரு வழக்கு இருக்குது. காம்ப்ரமேஷன், ரெண்டு பேரும் கூடி பேசி முடிவு எடுத்தாங்கன்னா ஒன்றும் இல்லை. இல்லை ரெண்டு பொண்டாட்டினே வாழ்கிறேன், நான் ரெண்டையும் காப்பாற்றிக்குவேன்னு இவனுக்கு வலு இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மூத்ததாரம் வந்து இப்போ இதை வழக்கு போட்டால் சிக்கல்.
ஆனா அவங்க என்ன மனநிலையில இருக்கிறாங்க? ஏத்துக்கிற மனநிலையில இருக்கிறாங்களா இல்ல விட்டு வெளியே வர்றது?
இதுவரை அவங்க வாய் திறக்கலை, இதுவரை அவங்க வாய் திறக்கலை. நம்மளுக்கு கிடைத்திருக்கிற செய்தி, ஜாய் ஜாய் வந்து இன்னும் எந்த விதமான இதுக்கும் வாய் திறக்கலை. ஏன்னா படித்தவர், பண்பானவர்களாக இருக்கிறதுனால ரெண்டு பிள்ளைங்க இருக்குது, அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி நம்ம பயணிக்கணுங்கிற முடிவுக்கு வந்திருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பொண்ணு மாசமாக இருக்கே, இது மாசமாக இல்லைன்னா போராடி வெட்டி விட்டு இல்லை அதை கண்டிச்சு விட்டு கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க, காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க, ஏதோ ஒன்று நடந்திருக்கு. இப்போ அது ஆறு மாதம் கர்ப்பிணின்னா அதை என்ன பண்ணுறதுங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ அவர் என்ன சொல்லுவார், எனக்கு மூத்த பொண்டாட்டியே வேண்டான்னு சொன்னாலும் சட்டம் வேண்டான்னு சொல்லாது. ஆனால் மூத்த மனைவி எனக்கு அவன் வேண்டான்னு சொன்னால் சட்டம் சொல்லும். என்னை பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்கிறேன், மூத்த தாரம் வேண்டான்னு சொல்லிட்டு வெளியேறுவதுதான் மரியாதைக்குரியது. இல்லை என்றால் அவர்களும் அசிங்கப்பட்டு நிற்பார்கள். ஏன்னா அவர்கிட்ட காசு இருக்குது, எதை வேணாலும் செய்யலாம். காசு தானே எல்லாத்தையும் தீர்மானிக்குது. காவல்துறையை விலைக்கு வாங்கலாம், அதுக்கு மேலே என்ன இருந்தாலும் விலைக்கு வாங்கலாம். அப்படிதான் இருக்கு இன்னைக்கு நிலைமை. காவல்துறை கையூட்டி என்னைக்கு நிறுத்தப்படுகிறதோ அன்றைக்குத்தான் தமிழ்நாட்டில் வலுவான ஒரு பாதுகாப்பு இருக்கும். இந்த கையூட்டு வாங்குறவரை பாதுகாப்பை ஊர்ஜிதப்படுத்த முடியாது தமிழ்நாட்டை பொறுத்தவரை. இந்த மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் இப்போ என்ன நிலைமைனா, எனக்கு தெரிஞ்சு என்னென்னா, அந்த அந்த கிறிஸ்டிலா இருக்காங்களே, அந்த பொண்ணு ஜாய் கிறிஸ்டிலா பழகுனாங்க, நெருங்கிட்டாங்க, நெருக்கமாயிருச்சு, படுத்துட்டாங்க, மாசமாயிருச்சு. இப்போ அந்த பொண்ணு இவனை விடலை. ஏன்னா இவன்கிட்ட பணம் இருக்கிறது அதுக்கு தெரிஞ்சிருச்சு. அது கடையை வச்சுக்கிட்டு எத்தனை காலத்துக்கு சும்மா நூற்றுக்கும் ஐம்பதுக்கும் வேலை செய்ய முடியும்? கோடிகள் வருது. இவ்வளோ நல்லா வெறுந்தரையில் படுத்தோம், மெத்தையில் படுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, படு.
கர்ப்பமாயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த பொண்ணு இப்போ இவனை மடக்கிடுச்சு. ஒழுங்கு மரியாதை தாலி கட்டி இல்லைன்னா வேறு மாதிரி பண்ணிடுவேன்னு மிரட்டியிருக்கும்.
மிரட்டி கல்யாணம் பண்ண வச்சிருப்பாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம். அது எப்படி மாசமாக இருக்கிறது எப்படி எனக்கு கூட குழந்தை கொடுத்துட்டேன் வேண்டான்னு சொல்லிட்டு போமா? பணம் இருக்கு வரட்ட, பாதுகாத்துக்க. இப்படித்தான் கண்டிப்பாக இவர்கள் முடிவெடுத்திருப்பார்கள். இதற்கு பொறுப்பு யார்? madhampattyrangaraj தான். இப்போ அவருடைய நிலைமை என்னவாக போகுதுங்கிறது, சிறையா இல்லை பிரிவா? இல்லை பிரிய வேண்டாம், நான் ரெண்டு பொண்டாட்டியும் ஒன்றா வச்சுக்கிறேன்னு சொன்னால் அது உன்னுடைய சாமர்த்தியம். ரெண்டையும் தனித்தனியாக வச்சுருந்தா நான் சமாளிச்சுக்கிறேங்கிறது அதை விட சாமர்த்தியம். காலம்தான் பதிச்சு.
பிறன்மனை நோக்காமை அப்படிங்கிறத பத்தி வள்ளுவரே ஒரு அதிகாரத்தை எழுதியிருக்கிறாரு. நாலடியார்ல கூட பிறன்மனை விரும்பாத அந்த பற்றி ஒரு அதிகாரம் இருக்குது. அப்ப அந்த அந்த ஒரு அந்த ஒரு விஷயத்தை தாண்டி எப்படி இந்த மாதிரியான விஷயத்துல இறங்குறாங்க? ஏன்னா என்ன சொல்றது, அதாவது ஒரு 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 வாழ்க்கை வாழ்றோம் அப்படின்னா அந்த ஒரு வாழ்க்கையோட நிறைவா போகிறத போகிறத விட்டுட்டு ஒரு நம்ம கிடைச்ச ஒரு வாழ்க்கை, இந்த வாழ்க்கை நமக்கு போதும்பா அப்படின்னு ஒரு நிறைவா போகிறத விட்டு எதுக்கு இப்படி தாவிக்கிட்டே இருக்கிறாங்க? எது உங்களை இப்படி எல்லாம் செய்ய வைக்குது?
ஏழைகளிடம் அந்த பக்குவம் இருக்காது. இருப்பதை சாப்பிட்டு விட்டு ஒரு நாள் முழுக்க உழைப்பை கொடுத்து விட்டு உடல் சோர்வால் வீட்டில் வந்து படுக்கிற அவனுக்கு உறக்கம்தான் தேவைப்படுமே ஒழிய அடுத்த மூன்று அடி தேவைப்படாது. இங்கே காசு இருக்கிறது, இருந்த இடத்துலேருந்து பணமழை கொட்டுகிறது, எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு ஒரு மன துணிச்சல் வருகிறது. ஏன்னா பணம் இருக்குல்ல, பணம் தான் அந்த துணிச்சலை கொடுக்கிறது, வருமானம் தான் அந்த துணிச்சலை கொடுக்கிறது. அது பிறன்மனை நோக்கம் என்ன? வள்ளுவர் சொன்ன எல்லா குறளையும் படித்து வாழ்கிறவர்களாம் அன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிறோம். வள்ளுவர்னா யாருன்னு கேட்குற உலகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகையால் பிறர்மனை நோக்கா என்பதெல்லாம் இன்றைக்கி பொருந்தாது. காலம் அதை தொடுவதாக இல்லை, காலம் தீர்மானிப்பதில்லை. அவன் அவன் காலத்தை கடத்திட்டு போயிட்டே இருக்கிறான். நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலாச்சுன்னா அட்டாக் வருதுன்னு சொல்கிறான். இருப்பதுக்குள்ளே எதை வேணாலும் அனுபவிச்சுட்டு போகணுங்கிற முடிவுக்கு மனிதனுடைய மனநிலை வந்துருச்சு இன்னைக்கு. யாருக்கு எவனுக்கு எப்போ நடக்கும்னே தெரியல. ஆகையால் மனித சமூகத்தில், குறிப்பாக தமிழ்நாட்டில் இது போன்ற பண்பாட்டு கலாச்சாரங்கள் வந்து இன்றைக்கு எல்லை மீறி போய் போய்கொண்டிருப்பதற்கு காரணம் இங்கே இருக்கிற சமூக ஊடகங்களில் பரப்பப்படுகிற செய்திகளும் திரைப்படங்களில் காண்பிக்கப்படுகிற காட்சிகளும் தான் காரணம். அதுக்கு யார் பொறுப்பாவது? அங்கேயும் அதிகார வர்க்கம் தான் தலையிடுகிறது. இப்போ இந்த பிரச்சனையில் வந்து madhampattyrangaraj என்ன செய்வார்? சட்டத்தின் வழியாக காசை கொடுத்து சட்டத்தையே தான் விலைக்கு வாங்கி சொகுசாக வாழ்வதற்கான வேலைகளை இனிமேல் செய்வார். அதில் மாற்றம் இல்லை.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி.
நன்றி.